அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபையினுடைய ஒரு அன்பான கோரிக்கை, அதாவது அரசியல் காலமாக இருப்பதனால் ஜம்மியத்துல் உலமாவினுடைய தலைவர் ரிஸ்வி முஃப்தி அவர்கள் கொள்ளுப்பிட்டி ஜும்மா பள்ளியிலே கோத்தாபே ராஜபக்சனுடைய ஆட்சி காலம் ஆரம்பமான சந்தர்ப்பத்திலே, அவர் ஆட்சிக்கு வந்த சந்தர்ப்பத்திலே ஒரு உரை ஒன்று நிகழ்த்தியிருந்தார். உலகில் எங்கெல்லாம் தமிழ் பேசும் உறவுகள் இருப்பார்களோ அனைவரும் அந்த ஆடியோ கிளிப்பை கேட்டிருப்பீர்கள், பயானை பார்த்திருப்பீர்கள். எனவே அது போன்ற தவறை இனிவரும் காலங்களில் இந்த ஜம்மியத்துல் உலமா சபை செய்யக்கூடாது. அதில் எந்த அளவு அவர் பேசியிருந்தார் என்று சொன்னால், நாங்கள் ஒரு சிறந்த ஆட்சியாளர் அல்லாஹ்விடத்திலே கேட்டோம், அல்லாஹ் எமக்கு தந்திருக்கிறான் என்று சொல்லி பேசியிருந்தார். கடைசியில் ஜனாசாவை எரித்து முஃப்தி சாப்பிடத்திலே சாம்பலை கொடுத்தார்களே தவிர வேறு எதுவும் அங்கு நடைபெறவில்லை. இறுதியாக முஃப்தி சாப்பிடத்திலே சாம்பலை கொடுத்தார்களே தவிர வேறு எதுவும் அவர்கள் கொடுக்கவில்லை. அது ஒரு புறம் இருக்க, இவ்வாறான பல்வேறு தவறுகளை செய்து ஜம்மியத்துல் உலமா சபை தற்பொழுது காலம் கடந்த ஞானம் பிறந்தது போன்ற ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் மிகவும் வரவேற்கத்தக்கது. அந்த அறிக்கை என்னவென்று சொன்னால்,
மிம்பர் மேடைகளில் எந்த ஒரு வேட்பாளருக்கும் அரசியல் கட்சிக்கும் சார்பாகவோ எதிராகவோ பேசாதீர்கள் உலமா சபை என்ற தலைப்பிலே ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்கிரீன்ஷாட்டும் இங்கே நாங்கள் போடுறோம், நீங்கள் பார்க்கலாம். தான் விரும்பும் வேட்பாளரை ஆதரிப்பது அவரவர் உரிமையாகும். தேசத்தின் குடிமக்களாகிய முஸ்லிம்கள் தமது வாக்குரிமையை பயனுள்ள விதத்தில் பயன்படுத்தவும். ஜம்மியத்துல் உலமா எந்த ஒரு வேட்பாளருக்கும், ஜம்மியத்துல் உலமா சபை எந்த ஒரு வேட்பாளருக்கும் எந்த ஓர் அரசியல் கட்சிக்கும் ஆதரவாகவோ எதிராகவோ செயற்படுவதில்லை. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா என்ற ஒரு செய்தியை ஜம்மியத்துல் உலமா சபை வெளியிட்டிருக்கிறது. எனவே ஜம்மியத்துல் உலமா சபையினுடைய கோரிக்கையை கிளைகள் இருப்பவர்கள், அவர்களுடைய ஆதரவாளர்கள், அவர்களுடைய தலைமைத்துவத்துக்கு கீழ் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அனைவரும் ஏற்றுக்கொள்வது காலத்தின் தேவையாக இருக்கிறது குறிப்பாக. எனவே மிம்பர் மேடைகளை அரசியல் மேடையாக பயன்படுத்துவதற்கு முயற்சிப்பவர்களுக்கு பொதுமக்கள், நிர்வாகிகள் ஒருபோதும் மிம்பர் மேடை கொடுக்க வேண்டாம். ஜும்மா பயான் என்ற ஒன்றை தடை செய்யுங்கள். ஜும்மா என்பது மக்களுக்கு உபதேசம் செய்கின்ற ஒரு மேடையாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு தளமாகவும் தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே அந்த மிம்பர் மேடை இருந்திருக்கிறது. எனவே அரசியல் சாக்கடைக்காக வேண்டி இந்த மிம்பர் மேடையை பயன்படுத்த வேண்டாம். அப்படி பயன்படுத்துகின்றவர்களுக்கு மிம்பர் மேடையை நீங்கள் கொடுக்க வேண்டாம். அப்படியான உலமாக்களுக்கு ஜும்மா பயானை கொடுக்காதீங்க.
ஒரு பள்ளியிலையும் கொடுக்காதீங்க. அல்ஹம்து சூராவோடு ஆரம்பித்து அவர்களுக்கு அரசியல்வாதிக்கு கூஜா தூக்கி நாரே தக்பீர் சொல்லி இறுதியாக ஹம்து சலவாத்தோடு முடிவடைகின்ற தேர்தல் பிரச்சாரமாகத்தான் இந்த தேர்தல் மேடைகள் இருக்கிறது. எனவே இப்படியான ஒரு சாக்கடை அரசியலுக்கு பின்னால் கூஜா தூக்கி கொண்டு திரியக்கூடிய உலமாக்களுக்கு மிம்பர் மேடை கொடுக்க வேண்டாம். மிம்பர் மேடையை முற்றாக தடை செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் சமூகத்தில் விழிப்புணர்வு ஏற்படும். உலமாக்கள் பொதுவாக நடுநிலை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மார்க்கத்தை சொல்கின்ற பொழுது, குர்ஆன் ஹதீஸை உடைத்து பேசுகின்ற பொழுது என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்கள் அதாவது பில் ஹிக்மத்தி வல் மௌஇலத்தில் ஹசனா, அல்லாஹ் சொல்லுவாங்க குர்ஆன் வசனத்தை என்ன, உதுஉ இலா சபீலி ரப்பிக்க பில் ஹிக்மத்தி வல் மௌஇலத்தில் ஹசனா, அதாவது ஹிக்மத்தை கையாளுங்கள், அழகிய முறையிலே நீங்கள் அலையுங்கள் என்று சொல்லி சொல்லுவாங்க. அரசியல் மேடை வந்தால் மட்டும் போதும், அரசியல் காலம் வந்தால் போதும், அரசியல் மேடையில் சுபஹானல்லாஹ் குர்ஆன் வசனம் என்ன, ஹதீஸ் என்ன, வரலாறு என்ன அள்ளி அடிப்பாங்க. யாருமே இஸ்லாமிய அரசியல் அங்கே செய்ய வரல, இஸ்லாமிய அரசியல் செய்யவும் முடியாது. பெரும்பான்மை பௌத்த மக்கள் வாழக்கூடிய நாட்டில் இருக்கின்ற நாம் அவர்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அது குற்றம் அல்ல, அது கட்டுப்படத்தான் வேண்டும். எனவே ஆட்சியாளர்களை பொறுத்த மட்டில் இஸ்லாத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் முடியுமான அளவு இயலுமான அளவு ஆதரவு தரக்கூடிய, நட்பயன் அளிக்கக்கூடிய விதத்தில் செயற்படக்கூடியவர்கள் உங்களுடைய உள்ளங்களிலே உங்களுக்கு தெரியும். செயற்பாட்டை வைத்து நீங்கள் முடிவெடுத்திருப்பீர்கள். எனவே அவங்களுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிங்க, அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை இல்லை. அதற்கான மிம்பர் மேடைகளை பயன்படுத்தி ஒரு கட்சிக்கு வாக்களிக்க சொல்லுவதோ, இந்த இன்னார் வந்தால் நல்லம் என்று நீங்கள் ஆதரவு கோஷத்தை மிம்பர் மேடையில் எழுப்ப வேண்டாம். நீங்கள் ரோட்டில் பேசுங்க, காட்டில் பேசுங்க, மோட்டில் பேசுங்க, அரசியல் மேடையில் பேசுங்க, வேண்டிய இடத்துல பேசுங்க, பிரச்சனை கிடையாது. மீடியாவில் போய் பேசுங்க, ஃபேஸ்புக்கில் பேசுங்க, நோ ப்ராப்ளம். மிம்பர் மேடை என்பது அல்லாஹும் அவனுடைய தூதரும் வழிகாட்டுகின்ற விதத்தில் பயன்படுத்தப்பட வேண்டிய ஒரு இடம், மக்களுக்கு நல்லுபதேசம் செய்யப்பட வேண்டிய ஒரு இடம்தான் அந்த மிம்பர் மேடை. எனவே மிம்பர் மேடையை குர்ஆன் சுன்னா அடிப்படையில் பயன்படுத்துங்கள். குர்ஆன் சுன்னாவை பேசுகின்ற இடமாக மாத்திரம் பயன்படுத்துங்கள். அரசியல் சாக்கடைக்கு மிம்பர் மேடையை பயன்படுத்த வேண்டாம். அப்படி பயன்படுத்துவதற்கு முயற்சிப்பவர்கள், பயன்படுத்துகின்றவர்கள், இவர்களை இனம் கண்டு மிம்பர் மேடையை விட்டு இறக்குங்கள். மிம்பர் மேடையில் ஏற்றாதீர்கள். இது போன்றவர்களுக்கு தக்க பாடம் கொடுப்பதன் மூலம்தான், இவ்வாறான அரசியல் சாக்கடைக்கு பின்னால் செல்லக்கூடிய உலமாக்களுக்கு நீங்கள் தக்க பாடம் புகட்டுவதன் மூலம்தான் ஏனையவர்களுக்கு ஒருவது பாடமாக அமையும் என்ற செய்தியையும் இந்த இடத்திலே நான் பதிய வைத்துக் கொள்கின்றேன்.